மனிதர்கள் வந்து ரொம்ப ஒரு அன்போட பாக்குறதே கிடையாது, ஒரு பயத்தோட தான் பாக்குறோம். அது எல்லாமே வந்து நமக்குள்ள இருக்கிற பயங்களோட பிரதிபலிப்பு தான். இந்த 3Dல இருந்து 4D transition நடக்கிறதுனால ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பயத்தை எல்லாத்தையுமே நம்ம பயத்துல இருந்து தாண்டி விடுபட்டு வருதுதான். ஸோ அந்த பிங்க் பிளாக் பிங்க் பிளாக் ரெண்டுமே அப்பப்போ சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, ஆட்களுக்கு ஏத்த மாதிரி, சந்தர்ப்பங்களுக்கு ஏத்த மாதிரி வெளிப்படதான் செய்யும். ஏன்னா நம்மளோட கர்மா மெயினா கிளியர் ஆகிறப்ப ரெண்டு உணர்வுகளுமே மெயினா நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் உணர்வு வந்து ரிலீஸ் ஆகணும். ஆக ஆக ஆகதான் கர்மா கிளென்சிங் நடக்கும். நெகட்டிவ் எமோஷன் நமக்குள்ள ரிலீஸ் ஆகணும், ஈஸியா ரிலீஸ் ஆகணும்ன்றத நம்ம தடுத்து நம்ம அதை சப்ரஸ் பண்ணி நமக்கு வியாதியாவும் வலிகளாவும் வெளிப்படுது. எல்லாருக்கும் வணக்கம். நேத்தி மெயினா ரெண்டு ஃபேமிலிஸ் பத்தி பார்த்தோம் நம்ம, சிரியன்ஸ், அதுக்கப்புறம் ரெப்டீலியன்ஸ். இப்பயும் ஃபிஃப்த் டைமென்ஷனுக்கு மேல தாண்டி இருக்காங்க அவங்க. எர்த்ல இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப பேலன்ஸ்டா அவங்களோட மாஸ்குலின் ஃபெமினின் எனர்ஜிஸை வந்து எடுத்துட்டு போனாங்க. ரெப்டைலியன்ஸ் அப்படின்னு பாக்குறப்ப இந்த ஜந்துக்கள், பாம்பு, குரோக்கடைல், ஃப்ராகு, டர்ட்டில், ஆமை, இதெல்லாம் பாக்குறப்ப வந்து நிறைய நேரங்கள்ல மனிதர்கள் வந்து ரொம்ப ஒரு அன்போட பாக்குறதே கிடையாது, ஒரு பயத்தோட தான் பாக்குறோம். அது எல்லாமே வந்து நமக்குள்ள இருக்கிற பயங்களோட பிரதிபலிப்பு தான். ஸோ இவங்க கிட்ட இருந்து கத்துக்கிற விஷயம் என்ன மெயினா அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் சரி, நம்ம சுத்தி இருக்கிற சூழ்நிலையில இருந்தும் சரி, என்னைக்குமே வந்து பயம் அப்படின்றது வந்து நம்மளை அறியாம நம்மளோட பயமா, நமக்குள்ள இருந்து வர பயமா இருக்காது. நம்ம வந்து சுத்தி இருக்கிற அந்த அனிமல்ஸோட பயத்தை நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். ஸோ எந்த அளவுக்கு சுத்தி இருக்கிறவங்களோட பயம் வந்து நம்ம உள் வாங்காம, நம்ம அதை வந்து வெளிப்படுத்தாம, நம்ம எந்த அளவுக்கு ஓப்பனா இருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த ஃபியர் எல்லாத்தையும் தாண்டி, அந்த பய உணர்வு எல்லாத்தையும் தாண்டி நமக்குள்ள அவேக்கனிங் நடக்கும். அவேக்கனிங்ன்றது ஆன்ம வளர்ச்சி நடக்கும். ஏன்னா இந்த ரெப்டீலியன் டிஎன்ஏ வந்து நம்மளோட ஜீன்ஸோடையவே கலந்த ஒரு விஷயமா இருக்கு. நிறைய பயங்கள் வந்து எவல்யூஷனா பாக்குறப்ப, அடுத்தடுத்த ஜென்ரேஷனா பாக்குறப்ப அப்படியே அந்த ஃபியரை வந்து நம்ம தூக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். இந்த 3Dல இருந்து 4D transition நடக்கிறதுனால ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பயத்தை எல்லாத்தையுமே நம்ம பயத்துல இருந்து தாண்டி விடுபட்டு வருதுதான். உறவுகள் ரீதியா, உடல் ரீதியா, பொருளாதார ரீதியா எது சார்ந்து வேணாலும் அந்த பயம் இருக்கலாம். அடுத்த ஃபேமிலி வந்து பிளீடியன்ஸ். இவங்களும் ரொம்ப அழகா அவங்களோட எனர்ஜிஸ், அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகா பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. எந்த விஷயம் என்ன பண்ணாலுமே அவங்களோட மாஸ்குலின் எனர்ஜி, ஃபெமினைன் எனர்ஜி ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கு. அவங்களோட ஆன்ம வளர்ச்சியும் வந்து ரொம்ப அதிகமா, அவங்களோட பயணம் ரொம்ப முன்னேறி, ஹியூமன்ஸை விட தாண்டி ரொம்ப முன்னேறி போயிட்டு இருக்காங்க பிளீடியன்ஸ். இப்பயும் ஏர்த்ல இருக்கிற ஹியூமன்ஸ் எல்லாருமே வந்து எல்லா கிரக வாசிகளோட மல்டி டைமென்ஷனலா நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம கனெக்டடா தான் இருக்கோம். ஒரு சில பேரால அதை உணர முடியும், ஒரு சில பேரால அதை வந்து உணர முடியாது. ஸோ இந்த டிரான்சிஷன் நடந்துட்டு இருக்கிறப்பையும் இவங்க கிட்ட இருக்கிற ஒரே சேலஞ்ச், இவங்க கிட்ட இருந்து ஹியூமன்ஸ் என்ன கத்துக்கணும் அப்படின்னா, இவங்க ஃபோக்கஸ் பண்றது எல்லாமே வந்து வெறும் பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான். பாசிட்டிவான எண்ணம், பாசிட்டிவான எமோஷன்ஸ், அதை மட்டும்தான் பாக்குறாங்களே தவிர நெகட்டிவ் அப்படின்றது பார்க்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப இருக்கிற ஹியூமன்ஸுமே இப்போ ஏர்த்ல நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா, நாங்க வந்து ஸ்பிரிச்சுவல் பாத்ல இருக்கோம், எப்பவுமே எதுவா இருந்தாலும் பாசிட்டிவா மட்டும்தான் யோசிக்கணும் அப்படின்றது. அது உண்மைதான். பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவா நடக்கும். அதே நேரத்துல என்ன நடக்குது அப்படின்னா, நமக்குள்ள எப்பயாவது நெகட்டிவான எண்ணம் வருதோ, அது வரப்ப என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, இல்ல இல்ல இதெல்லாம் வேணாம், இது இந்த மாதிரி நம்ம ஃபீலே பண்ணக்கூடாது. ஒரு கோபம் வந்தாலும் சரி, பயம் வந்தாலும் சரி, வெறுப்பு வந்தாலும் சரி, பொறாம வந்தாலும் சரி, எந்த உணர்வா இருந்தாலும் ஐயோ இதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து நம்மள ஸ்பிரிச்சுவல் பாத்ல நம்ம இருக்கோம், இதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது சொல்லியிருக்காங்க, நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்ம நினைச்சு நினைச்சு என்ன ஆகுறோம் அப்படின்னா, நிறைய நம்மளோட நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்ம பார்க்க கூட மாட்டேன்றோம். பார்க்கவே இல்லை அப்படின்னா எப்படி நம்ம அதுல இருந்து ஃப்ரீ ஆகி வருவோம்? ஸோ பாசிட்டிவ் எமோஷன்ஸ் நம்ம எந்த அளவுக்கு பார்த்து, நம்ம எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி, நம்ம எந்த அளவுக்கு அந்த பாசிட்டிவ் எமோஷன்ஸை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே அளவுக்கு Negative Emotions, நெகட்டிவ் ஏதாவது வந்ததுன்னா அட்லீஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா மட்டும்தான் அது ரிலீஸ் ஆகும். இந்த நெகட்டிவ் உணர்வு எல்லாமே நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளோட பாஸ்ட்ல இருந்து வந்துட்டு இருக்கு. ஹியூமன்ஸ் எல்லாருமே வந்து எமோஷனல் பீயிங்ஸ். ஸோ எல்லா விதமான எமோஷன்ஸும் நம்மளுக்கு வரும். அதே மாதிரி அந்த எமோஷன், நெகட்டிவ் எமோஷன் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா வெளில வந்தாதான் போகும். அது வெளில வரலன்னா போகவே போகாது. ஃபார் எக்ஸாம்பிள், பிளாக் கலர் வந்து நெகட்டிவ் உணர்வுகள், பிங்க் கலர் பாசிட்டிவ் உணர்வுகள்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தர் ஒருத்தருக்கு அவங்க அவங்களோட நிலையை பொறுத்து எமோஷன்ஸ் ஒண்ணு பிங்க் கலர் ஜாஸ்தியா இருக்கும், இல்ல பிளாக் கலர் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அந்த பிங்க் பிளாக் பிங்க் பிளாக் ரெண்டுமே அப்பப்போ சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, ஆட்களுக்கு ஏத்த மாதிரி, சந்தர்ப்பங்களுக்கு ஏத்த மாதிரி வெளிப்படதான் செய்யும். இந்த 3Dல இருந்து 4D transition நடக்கிறதுனால ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பயத்தை எல்லாத்தையுமே நம்ம பயத்துல இருந்து தாண்டி விடுபட்டு வருதுதான். அதனால அந்த பிளாக் கலர் இல்லாம போயிட போறது இல்லை. நெகட்டிவும் நம்ம ரிலீஸ் பண்ண வேண்டியிருக்கு. என்னெல்லாம் எந்த எமோஷனல் எனர்ஜி நம்மளுக்கு தேவை இல்லையோ எல்லாமே நம்மளுக்கு வந்து நம்மளோட எமோஷனல் பாடி, நம்மளோட எமோஷனல் ஆராலேருந்து அது ரிலீஸ் ஆனாதான் அடுத்தது அந்த வர ஃபிஃப்த் டைமென்ஷன் கூட நம்ம மர்ஜ் ஆகுறது, ஃபோர்த் டைமென்ஷன் போய் ஃபிஃப்த் டைமென்ஷனுக்குள்ள மர்ஜ் ஆகுறது நடக்கும். ஸோ இதுக்கு முதல்ல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நமக்குள்ள நாம அன்போட நம்மள நம்ம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சில பேரால எனக்குள்ள நெகட்டிவ் எமோஷன் இருக்கா, உணர்வு வருதான்றத அக்செப்டே பண்ணிக்க முடியாது, ஏத்துக்கவே முடியாது. ஐயோ எனக்குள்ள கோவம் இருக்கா, எனக்குள்ள பொறாம குணம் இருக்கா, இதனால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே புதைச்சிருவோம் நம்ம. சோ முதல் விஷயம், நம்மளுக்கு நம்ம மேலேயே வந்து ஒரு கருணை உணர்வு இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட நெகட்டிவ்ஸ நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி ஈஸியா பாக்குறோமோ, இதோட பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா நம்ம மத்தவங்களோட நெகட்டிவ்ஸ ஈஸியா நம்மளால அக்செப்ட் பண்ண முடியும். ஏன்னா நம்மளுக்கு கோவம் வர்றது, நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஜென்ரலா நம்மளோட வருத்தம் எல்லாமே எப்படின்னா, அவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்க, அவங்க என் மேல கோவப்பட்டாங்க, அவங்க வந்து என் மேல பொறாமப்படுறாங்க, மத்தவங்க என் மேல வெறுப்பு காட்டுறாங்க அப்படின்னு நம்மளால அதை அக்செப்டே பண்ண முடியாது. எந்த அளவுக்கு நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவ்ஸ நம்ம அக்செப்ட் பண்ணி, ஆமா எனக்குள்ள இது இருக்கு, நான் உணர்றேன் அப்படின்றத நம்ம வெளியில போய் யாருக்கும் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் நமக்குள்ள நம்ம அதை அக்செப்ட் பண்ணி இருக்கோமோ அப்போ அந்த அளவுக்கு கிரேஸ்ஃபுல்லா மத்தவங்களோட நெகட்டிவ்ஸ நம்மளால ஈஸியா பார்த்து புரிஞ்சுக்க முடியும், அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது விஷயம், நன்றி உணர்வோட நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவ நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும் ஈஸியா அந்த எமோஷனை விட்டு வெளியில வர்றதுக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் நமக்குள்ள ஃபர்ஸ்ட் இருக்கணும், முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மள நாமளே கருணையோட பாத்துக்கிறது நெகட்டிவ் எமோஷன் வந்தா. ரெண்டாவது விஷயம், தேங்க்ஃபுல்லா இருக்கிறதுக்கு. ஏன்னா அந்த எமோஷன் வெளில வருது அப்படின்னா அது ரிலீஸ் ஆகிறதுக்காக தான் வெளில வருது. அது வெளில வந்தாதான் ரிலீஸ் ஆகும். அப்பாடா, இது வந்து இப்ப எனக்கு தெரிஞ்சிருக்கே, எனக்குள்ள இந்த விஷயத்துல தேவையில்லாத மத்தவங்களை பார்த்து நான் பொறாமப்படுறேனே, நானும் அதை அடையணும்னு நினைக்கிறேனே, எதுவா இருந்தாலும் எண்ணமோ சரி உணர்வோ சரி, அது என்னை விட்டு வெளில வரத்துக்காக ரிலீஸ் ஆகிறதுக்காக தான் வந்திருக்கு. இப்போ அந்த டிரான்சிஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய ஃபோக்கஸ் வந்து எமோஷனல் பாடி மேலதான் இருக்கு. ஸோ அதுல வர உணர்வுகளை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், எப்படி டேக்கிள் பண்றோம் அப்படின்றதான் இவங்க எல்லாருமே வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா நம்மளோட கர்மா மெயினா கிளியர் ஆகிறப்ப ரெண்டு உணர்வுகளுமே மெயினா நமக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் உணர்வு வந்து ரிலீஸ் ஆகணும். ஆக ஆக ஆகதான் கர்மா கிளென்சிங் நடக்கும். அந்த பேட்டர்ன் இப்போ இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் பாஸ்ட்ல இருக்கிற ஜென்மங்கள்ல எல்லா உணர்வையும் உணரணும்ன்றது ஆன்மா ரொம்ப ஆசைப்படும். ஸோ அதனால எல்லா உணர்வையுமே நம்ம உணர்ந்திருப்போம். இந்த ஜென்மத்துல வராம இருந்திருந்தாலும், நான் இந்த ஜென்மத்துல நல்லா தானே இருந்தேன், ஒழுங்கா தானே இருந்தேன் அப்படின்னு இருந்திருந்தாலுமே பாஸ்ட்ல இருந்து கண்டிப்பா நம்மளுக்கு அறியாம நம்ம கேரி பண்ணிட்டு வந்துட்டு இருப்போம். ஸோ அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை ரிலீஸ் ஆக ஆகதான் நம்மளோட கர்ம வினைகள் வந்து கழிஞ்சிட்டே வரும். அது சர்ஃபேஸுக்கு வந்து அதை பார்க்கறப்ப ஆட்டோமேட்டிக்கா ரொம்ப ஈஸியா ரிலீஸ் ஆயிடும். அண்ட் இன்னொன்னு ஒரு முக்கியமான விஷயம், நெகட்டிவான விஷயம், நெகட்டிவான எமோஷன்ஸ் உணர்வுகள் நிறைய சேர்றதுனாலதான் பாதி வியாதிகள் வரத்துக்கான காரணமே அதுதான். நிறைய டைஜஷன் ரிலேட்டடான இஷ்யூஸ், மைக்ரேன் தலைவலிகள், மெயினா வயிறு சம்பந்தப்பட்ட நிறைய வியாதிகள், வலி, ஒரு சில வியாதிகள் எஸ் அந்த கர்ம வினைய நம்ம கடந்து வந்தே ஆகணும் அப்படின்றதுனால வருது. நெகட்டிவ் எமோஷன் நமக்குள்ள ரிலீஸ் ஆகணும், ஈஸியா ரிலீஸ் ஆகணும்ன்றத நம்ம தடுத்து நம்ம அதை சப்ரஸ் பண்ணி நமக்கு வியாதியாவும் வலிகளாவும் வெளிப்படுது. ஈஸியா அதை கவனிச்சுட்டு போனோம்னா அழகா ரிலீஸ் ஆயிடும். அடக்கி வைக்கிறதுனால உடல் வந்து நமக்கு சைன் கொடுக்குது, இப்பயாவது நீ என்னை பாரு, இப்பயாவது நீ என்னை கவனி, அந்த வலி வந்தாலாவது அந்த வியாதி வந்தாலாவது இது ஏன் வந்தது எனக்கு அப்படின்னு இந்த ஹியூமன்ஸ் யோசிப்பாங்க. ஸோ முக்காவாசி வியாதிகள் நம்மளோட நெகட்டிவ் எமோஷன்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்றதுனாலதான் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுதான் என்னையோட class. Thank you, thank you.